குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டு பெருங்காயம்.
வணக்கம் நண்பர்களே, minnambalam digital திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்றைய டிஜிட்டல் திண்ணையிலே வேலூரிலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞர்கள் இளம்பெண்கள் பாசறையின் முதல் மண்டல மாநாடு இன்று நடைபெற்றிருக்கிறது. அது பற்றியும் அதனுடைய பின்னணி பற்றியும், அடுத்ததாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர்கள் மாற்றம் இன்னமும் தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த பிப்ரவரி பதிமூணாம் தேதி நான்கு புதிய மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். சில மாவட்டங்கள் பிரிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் இன்னும் ஒரு பத்து மாவட்டங்களுக்கான புதிய நிர்வாகிகள் நியமிக்கப்பட இருக்கிறார்கள். சிலர் பந்தாடப்பட இருக்கிறார்கள் என்ற தகவல் வருகிறது. இது ரெண்டையும் தான் இன்றைக்கு டிஜிட்டல் திண்ணையில பார்க்க போறோம். முதலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர்கள் மாற்றம் எந்த அளவில் இருக்கிறது என்பது பற்றி பார்ப்போம். கடந்த பிப்ரவரி பதிமூணாம் தேதி திமுக தலைவர் முதலமைச்சர் ஸ்டாலின் யாருமே எதிர்பாராத வகையில், இன்னும் சொல்ல போனால் எல்லாரும் எதிர்பார்த்தது, ஆனால் இன்றைக்குத்தான் வரப்போகிறது என்று அறியாமல் இருந்த நிலையில், குறிப்பாக தஞ்சை மாவட்டத்தில் ஏற்பட்டிருக்கிற மாற்றம் அங்கே இருக்கிற பொறுப்பு அமைச்சருக்கு கூட தெரியவில்லை. இப்படி அமைச்சர் பொன்முடியின் மகன் டாக்டர் கௌதம் சிகாமணி அவருடைய மாவட்டத்திலிருந்து பிரித்து விழுப்புரம் மத்திய மாவட்டமாக விழுப்புரம் வானூர் இரண்டு தொகுதிகளையும் டாக்டர் லட்சுமணனுக்கு கொடுத்த அந்த மாற்றம், இவையெல்லாம் பரபரப்பாக பேசப்பட்டது. விழுப்புரம் மாவட்ட பஞ்சாயத்து பற்றி நேற்று டிஜிட்டல் திண்ணையிலே நாம் விரிவாக பார்த்தோம். அதாவது கலைஞர் அறிவாலயம் அமைந்திருக்கிற மாவட்டத்தின் தலைநகரான விழுப்புரத்தை, விழுப்புரம் சட்டமன்ற தொகுதியை லட்சுமணனுக்கு எடுத்து கொடுத்து விட்டீர்களே என்ற ஆதங்கமும் கோபமும் வேதனையும் பொன்முடிக்கு இருந்தது. அதை முதலமைச்சரிடம் சென்று அவர் சொல்லியிருக்கிறார். ஆன போதும் முதலமைச்சர் இதில் உடனடியாக எந்த மாற்றமும் செய்யவில்லை. நேற்று, அதாவது நேற்று மாலை நான்கு மணிக்கு புதிய மாவட்ட செயலாளர் லட்சுமணன் விழுப்புரம் சென்று அங்கே அவருக்கு வரவேற்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்த நிலையில், அங்கிருந்து நேற்று காலையில் பொன்முடியின் ஆதரவாளர்கள் முதலமைச்சரை சந்தித்து கோரிக்கை வைப்பதற்காக அங்கிருந்து அவர்கள் புறப்பட்டார்கள். இந்த நிலையில் லட்சுமணனை நீங்கள் இன்று செல்ல வேண்டாம், நாளை செல்லுங்கள் என்று அறிவாலயத்துக்கே நேற்று மீண்டும் அழைத்தனர். அதே போல பொன்முடியின் ஆதரவு நிர்வாகிகள் விழுப்புரத்தை எக்காரணம் கொண்டும் நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்ற கோரிக்கையோடு தான் வந்திருக்கிறார்கள். ஆனால் அதற்குள் திமுக தலைமையிலிருந்து பொன்முடிக்கு சென்ற ஒரு எச்சரிக்கை கலந்த தகவலை அடுத்து அவர்கள் அப்படியே அதை நன்றி சொல்லும் சந்திப்பாக மாற்றிவிட்டார் பொன்முடி. இந்த நிலையில்தான் நேற்று இரவு எட்டு மணிக்கு ஒரு பக்கம் டாக்டர் லட்சுமணன், இன்னொரு பக்கம் அமைச்சர் பொன்முடி என இருவரையும் அருகருகே நிற்க வைத்து இருவரையும் சென்று விழுப்புரத்தை பார்த்துங்க என்று சொல்லி அனுப்பியிருக்கிறார் ஸ்டாலின். இன்று உற்சாகமாக டாக்டர் லட்சுமணன் விழுப்புரத்துக்கு சென்றார். இன்று மாலை விழுப்புரம் எல்லையை தொட்டபோதே அவருக்கு மிக அதிரடியான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இன்று இரவு அவர் விழுப்புரத்தில் அமைந்திருக்கிற கலைஞர் அறிவாலயத்துக்கு சென்று அங்கிருக்கிற கலைஞர் சிலை, அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து விட்டு தன்னுடைய பணியை ஆரம்பித்திருக்கிறார். இதில் இன்னும் இந்த அதிர்வு, இந்த பரபரப்பு இன்னும் ஓயவில்லை. என்னென்று கேட்டால், விழுப்புரம் மாவட்ட செயலாளராக, விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலாளராக இதற்கு முன்புறை இருந்த, அதாவது இப்போ விழுப்புரம், வானூர், விக்கிரவாண்டி மற்றும் திருக்கோவிலூர் இந்த நான்கு சட்டமன்ற தொகுதிகளையும் சேர்த்து மாவட்ட செயலாளராக இருந்த பொன்முடியின் மகன் டாக்டர் கௌதம் சிகாமணி மீது முதலமைச்சர் அளவு கடந்த அன்பு வைத்திருக்கிறார். அதற்கு ஒரு சின்ன உதாரணமும் மிக லேட்டஸ்டான உதாரணத்தையும் அவர்கள் சொல்கிறார்கள். மாவட்ட செயலாளர் ஆனதிலிருந்து அதற்கு முன்பிலிருந்தே அவர் தாடி வைத்துக் கொண்டு தான் இருந்தார். இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால், கடந்த ஜனவரி இறுதியிலே விழுப்புரம் மாவட்டத்தில் சமூக நீதி போராளிகளுக்கான அந்த மணிமண்டபத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். ஏற்கனவே அது திட்டமிடப்பட்டது. மழை வெள்ளம் காரணமாக ஒத்திவைக்கப்பட்டு கடந்த ஜனவரி மாதம் அது நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்தி முடித்த அந்த நிலையில் அப்போது கௌதம் சிகாமணிக்கு பாராட்டு தெரிவித்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். இதையடுத்து நேரில் சென்று சென்னைக்கு வந்து இந்த மாதிரி எங்கள் மாவட்டத்தில் இப்படி ஒரு நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்தமைக்கு ரொம்ப நன்றி என்று சொல்வதற்காக டாக்டர் கௌதம் சிகாமணி, அமைச்சர் பொன்முடி உள்ளிட்டவர்கள் முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்தார்கள். அப்போது ஸ்டாலின் எப்போதுமே அவர் வந்து டாக்டர் கௌதம் சிகாமணி ராஜேஷ் அப்படின்றத கூப்பிடுவார். அவர் வச்ச செல்ல பேர் ராஜேஷ். என்ன ராஜேஷ் இப்படி தாடி வச்சிருக்க, அங்கே பாரு அங்கங்கே வெள்ளை வெள்ளையாக இருக்குது, முதல்ல நல்லா ஷேவ் பண்ணு, நல்லா மீசை மீசை வச்சுக்க, ஏன் இப்படி தாடி மீசையோட அலையிற, ஒழுங்காக ஷேவ் பண்ணு என்று அவர் அப்போது அட்வைஸ் பண்ணியதாகவும், உடனடியாக அவரை சந்தித்து விட்டு வெளியே வந்த பிறகு நேரே சலூன் சென்று தான் அதுவரை வைத்திருந்த அந்த தாடி கெட்டப்பை டாக்டர் கௌதம் சிகாமணி எடுத்து விட்டார். இப்படி ஒரு அந்யோன்யமான அன்பு பாராட்டுபவர் இப்படி எப்படி முதலமைச்சர் இப்படி இரண்டு தொகுதியை பிடுங்கிட்டாரு என்ற ஒரு புலம்பல் அந்த பக்கம் கேட்கிறது. ஆனால் அதே நேரம் முதலமைச்சர் ஸ்டாலின் சில விஷயங்களில் மிக தெளிவாக இருக்கிறார். அதாவது தனிப்பட்ட அன்பு பாராட்டுவது, தனிப்பட்ட நட்பு பாராட்டுவது என்பது வேறு, கட்சி என்று வந்துவிட்டால் அதில் அவர் எந்த விதமான பாரபட்சத்துக்கும் எந்த விதமான ஒரு விருப்பு வெறுப்புக்கும் இடம் கொடுக்காமல் செயல்பட முடிவெடுத்து அதன்படிதான் இந்த மாற்றங்கள் அரங்கேறி இருக்கின்றன என்று சொல்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் இந்த விஷயம், அதாவது கலைஞர் அறிவாலயம் அமைந்திருக்கிற விழுப்புரத்தை பொன்முடி விடமாட்டாரே என்ற ஒரு ஆலோசனை ஸ்டாலின் வட்டாரத்தில் இந்த அறிவிப்புக்கு முன்பே நடந்திருக்கிறது. அப்போது ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், இல்லை இல்லை அப்படிலாம் எந்த உரிமையும் கொண்டாட முடியாது, அதுக்கு உதாரணம் சேலத்திலேயே இருக்கு, சேலத்தில் வீரபாண்டியார் தான் இங்கே இருக்கிற மாவட்ட கழக அலுவலகத்தை கட்டினார், அவருக்கு பிறகு அவருடைய மகன் ராஜா அந்த மாவட்டத்தை, அந்த சேலம் அறிவாலயத்தை இருக்கும் பகுதியை உள்ளடக்கிய மாவட்டத்தின் மாவட்ட செயலாளராக வந்தார். அதற்கு பிறகு இப்போ அமைச்சர் பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் அந்த மாவட்டத்துக்கு மாவட்ட செயலாளராக இருக்கிறார். அதனால இல்லை இல்லை ராஜேந்திரன் அங்கே வரக்கூடாது, நாங்கள் தான் இருப்போம் அப்படின்னு சொல்ல முடியுமா? அதனால அந்த வகையில் பார்த்தால் எந்த மாவட்ட செயலாளர் இருக்கிறாரோ அவருடைய கட்டுப்பாட்டில் மாவட்ட கழகம் அலுவலகம் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் விழுப்புரம் மத்திய மாவட்டம், விழுப்புரம் தெற்கு, விழுப்புரம் வடக்கு மூன்று மாவட்டங்களுக்கும் பொதுவான இடம்தான் அந்த கலைஞர் அறிவாலயம். அதனால் அப்படியும் சொந்தம் கொண்டாட முடியாது என்று முதலமைச்சரே அந்த ஆலோசனையில் சொல்லி இந்த முடிவை எடுத்ததாக சொல்கிறார்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், சீனியரான அமைச்சர் பொன்முடி அவருடைய மகன் வைத்திருந்த நான்கு தொகுதிகள் குறைக்கப்பட்டு இரண்டு சட்டமன்ற தொகுதிகளாக ஆக்கப்பட்டிருக்கிறது. அவர் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தும் இல்லை இல்லை இப்போதைக்கு இதுதான் என்று சொல்லி அந்த பஞ்சாயத்து முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்ல வரும் செய்தி என்னவென்றால், அடுத்தடுத்து இனி மாவட்ட செயலாளர்கள் மாற்றங்கள் நடக்கப் போகின்றன, இதில் சீனியர்களும் பாதிக்கப்படலாம். அப்படி யாரேனும் சீனியர்கள் பாதிக்கப்பட்டால் ஏற்கனவே பொன்முடி விவகாரத்தில் என்ன முடிவெடுத்தோமோ அதே முடிவுதான், எந்த மாற்றமும் இல்லை என்பதுதான் இந்த விழுப்புரம் பஞ்சாயத்து மூலம் ஸ்டாலின் மற்ற சீனியர்களுக்கு சொல்லியிருக்கிற மெசேஜ், கொடுத்திருக்கிற ஸ்ட்ராங் வார்னிங் என்று சொல்கிறார்கள். அதே போல இன்னும் பிரிக்கப்படாமல் இருக்கிற அதிகபட்ச தொகுதிகளை தங்கள் வசம் வைத்திருக்கிற மாவட்ட செயலாளர்களிடமிருந்து அந்த தொகுதிகள் பிரிக்கப்பட்டு பகிர்ந்து கொடுக்கப்பட இருக்கின்றன என்றும், இந்த மாவட்டங்களுக்கு பிறகு தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னையிலும் முதலமைச்சர் கை வைக்க இருக்கிறார். சென்னையில் அமைச்சர் சேகர் பாபு, இந்த பக்கம் மாவட்ட செயலாளர் அமைச்சர் மா சுப்பிரமணியன் ஆகியோர் இருக்கிறார்கள். இவர்களுக்கு கணிசமான சட்டமன்ற தொகுதிகள் இருக்கின்றன. இன்னும் சொல்ல போனால் அமைச்சர் சேகர் பாபு தான் முதலமைச்சருடைய கொளத்தூர் தொகுதியை கவனித்துக் கொள்கிறார். ஒவ்வொரு நிகழ்ச்சியும் பார்த்து பார்த்து ஏற்பாடு செய்கிறார். கிட்டத்தட்ட கொளத்தூரில் ஒரு எம்எல்ஏ என்னென்ன செய்ய வேண்டுமோ அந்த பணிகளை எல்லாம் சேகர் பாபு தான் கவனித்து ஒருங்கிணைத்து அங்கே செயலாற்றிக் கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் சென்னையில் சேகர் பாபுவின் செல்வாக்கை முதலமைச்சர் குறைப்பாரா என்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. அதே நேரம் எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு பரந்தாமன் அவருக்கு உதயநிதி ஸ்டாலினுடைய ஆதரவு பலமாக இருக்கிறது. இந்த நிலையில் வரப்போகிற மாற்றத்தில் பரந்தாமனுக்கு மாவட்ட செயலாளர் பதவி நிச்சயம் கிடைக்கும் என்று அவருடைய ஆதரவாளர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதே நேரம் முதல்வரின் தொகுதியை கவனித்துக் கொண்டிருக்கிற சேகர் பாபுவை முதலமைச்சர் கைவிட மாட்டார் என்று சேகர்பாபு தரப்பினரும் நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். ஆன போதும் சென்னையிலும் ஒரு மாற்றம் இருக்கிறது என்பதுதான் திமுகவில் இப்போது மிக பரபரப்பாக அரங்கேறி வரும் விவாதமாக இருக்கிறது. இன்னும் இரண்டு பட்டியல்கள் வரப்போகின்றன, குறைந்தது பத்து மாவட்டங்கள் மாறப்போகின்றன என்பதுதான் அறிவாலயத்திலிருந்து கிடைக்கக்கூடிய இது தொடர்பான அப்டேட். அடுத்ததாக இன்று வேலூரிலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞர்கள் இளம் பெண்கள் பாசறையின் மண்டல மாநாடு இன்று நடைபெற்றிருக்கிறது. அதாவது கடந்த சில மாவட்ட செயலாளர்கள் கூட்டங்களிலெல்லாம் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர்களிடம் வற்புறுத்தி வருகிற ஒரு விஷயம், பெண்கள் ஓட்டு நம்மிடமிருந்து நகர்ந்து கொண்டிருக்கிறது. நம்ம வந்து வெளியில் என்னதான் சொன்னாலும் உள்ளுக்குள் திமுகவை நோக்கி பெண்கள் ஓட்டு போய் கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் அவர்களுடைய அந்த கலைஞர் உரிமை தொகை மாதம் ஆயிரம் ரூபாய், அதே போல இலவச பேருந்து பயணம், அதே போல அந்த அரசு கல்லூரிகளில் படிக்கும் மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் திட்டம், இந்த விஷயங்கள் எல்லாம் பெண்கள் ஓட்டை திமுக பக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கொண்டு போய் கொண்டிருக்கிறது. நம்முடைய பாரம்பரியமான பெண்கள் ஓட்டு அம்மா இருக்கும்போது, அதான் எடப்பாடி சொல்றார், அம்மா இருக்கும்போது நமக்கென்று இருந்த பெண்கள் ஓட்டில் சேதாரமாக்கி கொண்டிருக்கிறது. அதனால் இளைஞர்கள் இளம்பெண்கள் பாசறையை நாம் மீண்டும் கட்டி எழுப்பி பலமாக செயல்பட வைக்க வேண்டும் என்பதுதான் கடந்த சில மாவட்ட செயலாளர்கள் கூட்டங்களில் எடப்பாடி சொல்லி வரும் முக்கியமான விஷயம். அதுவும் இப்போது பிரசாந்த் கிஷோர் அவருடைய டீம் கிட்டத்தட்ட அதிமுகவுக்கு ஆலோசனைகளை அளிக்க ஆரம்பித்து விட்டன என்று சொல்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் திமுகவுக்கு இருக்கும் பெண்கள் வாக்கு வங்கியில் சேதாரத்தை உண்டு பண்ணும் வகையில் அண்ணா யூனிவர்சிட்டி மாணவிக்கு நேர்ந்த பாலியல் வன் வன்கொடுமையை மிகப்பெரிய விஷயமாக அரசியல் ரீதியாக அதிமுக முன்னெடுத்தது. யார் அந்த சார் என்ற அதிமுகவின் பிரச்சாரம் மிக வலிமையான ஒரு அதிர்வை ஏற்படுத்தியது. முதலமைச்சர் ஸ்டாலினே சட்டமன்றத்தில் பதிலளிக்க வேண்டிய அளவுக்கு அது மிக தீவிரமாக அது இருந்தது. அதற்கு பிறகு தொடர்ந்து பெண்கள் பாதுகாப்பு விஷயத்தை அதிமுக முன்னெடுத்து வருகிறது. இதற்கு காரணம் பெண்களுடைய வாக்கு வங்கியை மீண்டும் தக்க வைக்க வேண்டும், மீண்டும் நம் பக்கம் திருப்ப வேண்டும் என்ற காரணம்தான். அந்த அடிப்படையில் தான் இளைஞர்கள் இளம்பெண்கள் பாசறையின் மாநாடுகளை தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு மண்டலத்திலும் நடக்க வே நடத்த வேண்டும் என்று முடிவெடுக்கப்பட்டு அதன்படி இன்று பிப்ரவரி பதினாறாம் தேதி முதல் மாநாட்டை வேலூரில் நடத்தியிருக்கிறார்கள். இந்த மாநாட்டுக்காக சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெஸ்ட் கோஸ்ட் ரயிலில் இன்று பகல் புறப்பட்டார். பிற்பகல் மூன்றரை மணி வாக்கில் காட்பாடியில் இறங்கினார். காட்பாடியில் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அங்கிருந்து அதிமுக மாவட்ட கழக அலுவலகத்துக்கு சென்றார். அங்கே டாக்டர் சிவகுமார் என்பவர் ஏற்பாடு செய்திருந்த அம்மா கிளினிக்கை அவர் திறந்து வைத்தார். அதன் பிறகு ஃபார்ச்சூன் ஹோட்டலில் சென்று ஓய்வெடுத்த எடப்பாடி பழனிசாமி மாலை ஆறு மணி வாக்கில் அந்த மாநாட்டு மேடைக்கு வந்தார். சுமார் பதினைந்தாயிரம் நாற்காலிகள் இந்த மாநாட்டுக்காக போடப்பட்டிருந்தன. இந்த மாநாட்டுக்கான பெரும்பாலான பொருளாதாரத்தை முன்னாள் அமைச்சர் கே சி வீரமணி ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். மற்றபடி அதிமுக மாவட்ட செயலாளர்கள் மற்ற நிர்வாகிகள் எல்லாம் சின்ன சின்ன செலவுகளை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். இந்த மாநாட்டில்தான் மீண்டும் பெண்கள் பாதுகாப்பை பற்றி எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிறார். அது மட்டுமல்ல, இந்த மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர் நேற்று வந்து மும்மொழி கொள்கையை தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அந்த பள்ளிக்கல்வித்துறைக்கான அந்த நிதி ஒதுக்கப்பட மாட்டாது என்று சொன்னார் அல்லவா, அதற்கு அதிமுக சார்பில் பதிலளிக்கவில்லை என்றெல்லாம் நேற்று திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் கடுமையான ஒரு கண்டனத்தை எழுப்பியிருந்தார். இந்த நிலையில் அந்த பிரச்சனைக்கும் என்று பதில் சொல்லி, நாங்கள் இருமொழி கொள்கைதான் எங்கள் நிலைப்பாடு, மத்திய அரசில் இருப்பவர்கள் இங்கே இங்கே ஆட்சி நடத்துபவர்களை பார்க்காமல் மக்களை பாருங்கள் என்று அதையும் ஒரு சுற்றி வளைச்சி தான் எடப்பாடி பழனிசாமி இன்று பேசியிருக்கிறார். அதே போல கூட்டணி விஷயத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிற மாதிரி ஒரு வலிமையான கூட்டணி அமையும் என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். இந்த முதல் மண்டல மாநாடு, அதாவது இளைஞர்கள் இளம்பெண்கள் பாசறையின் முதல் மண்டல மாநாடு வெற்றிகரமாக நடத்தப்பட்ட மகிழ்ச்சியில் இன்று இரவு அங்கிருந்து வேலூரிலிருந்து புறப்பட்டார். நாட்ராம்பள்ளியில் முன்னாள் அமைச்சர் கே சி வீரமணி எடப்பாடி பழனிசாமிக்கு டின்னர் ஏற்பாடு செய்திருந்தார். அங்கே டின்னரை முடித்துவிட்டு சாலை மார்க்கமாக காரில் சேலம் புறப்பட்டு சென்றார் எடப்பாடி பழனிசாமி. அதாவது இதில் இந்த மாநாட்டின் முக்கிய நோக்கம் பெண்கள் ஓட்டை பி கே போட்டு கொடுத்த ரூட்டின் அடிப்படையில் அதிமுக தங்கள் பக்கம் திருப்புவதற்கு செய்யப்படுகிற ஒரு அடிப்படையான முதல் முயற்சியாக இது அமைந்திருக்கிறது என்று அதிமுக வட்டாரத்தில் கூறுகிறார்கள். பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன நடக்கிறது என்று. அடுத்தடுத்த அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.